திருநீர்மலை அறுபத்தி ஓராவது திவ்ய தேசம். அணிமாமலர் மங்கை தாயார் சமேத நீர்வண்ணப் பெருமாளே நமக. அரங்கநாயகி தாயார் சமேத அரங்கநாத பெருமாளே நமக. அருள்மிகு நரசிம்ம சுவாமியினே நமக. அருள்மிகு திரு விக்ரம பெருமாளே நமக. ஆமாங்க, இந்த திவ்ய தேசத்துல நான்கு திருத்தலங்களை தரிசித்த ஒரே பலனை தரக்கூடிய திவ்ய தேசம் இந்த திவ்ய தேசம். இங்கே பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் இருக்கிறாரு, இருந்த கோலத்தில் இருக்கிறாரு, கிடந்த கோலத்தில் இருக்கிறாரு, நடந்த கோலத்தில் இருக்கிறாரு. அதாவது இரு நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் என நான்கு திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறாரு. இங்கே நின்றான் அப்படிங்கிற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் யாரு அப்படின்னா நீர்வண்ண பெருமாள். இருந்தான் அப்படிங்கிற கோலத்தில் காமிக்கக்கூடிய, அமர்ந்த கோலத்தில் காமிக்கக்கூடிய பெருமாள் யாரு அப்படின்னா நரசிம்ம பெருமாள். கிடந்தான், அதாவது சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாத பெருமாள். மூணா நாலாவது வந்து திருவிக்கிரம பெருமாள், உலகளந்த பெருமாள். நடந்தான், ஒரு அடி எடுத்து வைக்கிறார் இல்லைங்களா, அதனால நடந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் இந்த திருவிக்கிரம பெருமாளாக இருக்கிறாரு. இந்த பெருமாள் நான்கு திருக்கோலத்தில் இங்கே சேவை சாதிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த காட்சியாக அமையுது. பூலோக வைகுண்டமான திருவரங்கத்தை தரிசிச்சுட்டு பிருகு முனிவரும் மார்க்கண்டேய முனிவரும் அவங்கவுங்களுடைய தலத்துக்கு திரும்ப சென்றுட்டு இருக்காங்க. அப்படி போகிற வழியில் மறுபடியும் இரண்டு முனிவர்களுக்கும் பெருமாளை அரங்கநாத சுவாமியை பார்க்கணுன்னு ஆசை வந்துருச்சு. இந்த திருநீர்மலையில் நின்றுட்டு இருக்கிறப்போ இங்கே இருந்து பெருமாளை நோக்கி ரெண்டு பேரும் தவம் செய்கிறாங்க. இந்த நீர் சூழ்ந்த இந்த மலையின் மீது நீண்ட காலம் தவம் செய்கிறாங்க. அவங்களோட தவத்துக்கு மனமிறங்கிய பெருமாள் போக சயனத்தில், அதாவது சயன கோலத்தில் காட்சி அர்றாரு. நீர் சூழ்ந்த மலை என்பதால் இவ்விடம் நீர்மலை என்றும், திருமால் வந்து அவதரித்த மலை என்பதால் திருநீர்மலை என்றும் இந்த தலத்துக்கு பெயர் வந்தது. பழங்காலத்தில் இந்த ஊர் தோயாசம், காண்டவனம், மலை தோயத்ரி கஷேத்திரம் என பல பெயர்களால் இந்த திருத்தலம் அம்மா அழைக்க பெற்றிருக்கு. இந்த திருத்தலத்தில் ரங்கநாத சுவாமிக்கு தெற்கு முகம் நோக்கி கோவில் கொண்டு அருள்வாளிக்கிறார். அவர் காலடியில் ஸ்ரீதேவி, பூமி தேவி ஆகியோர் இருக்காங்க. இவர்களை சேவித்த வண்ணம் பிருகு முனிவரும் மார்க்கண்டேய முனிவரும் ஆலய முகப்பிலேயே இருக்காங்க. திருமகளான லக்ஷ்மி தாயார் அருள்மிகு அரங்கநாயகி தாயார் அப்படிங்கிற திருநாமத்தோட தனி சன்னதியில இருக்காங்க. சுமார் பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட இந்த மலையின் மீது பெருமாளை தரிசிக்க நாம் இருநூறு படிகளை கடந்து செல்ல வேண்டியது இருக்கு. அடுத்து அவதாரமா இங்கே பெருமாள் வந்து நரசிம்ம சுவாமியா, அதாவது பால நரசிம்மரா காட்சி தராங்க. அழகிய வடிவத்தில் வீற்றிருங்க கோலத்தில் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். மேலும் திருவிக்கிரம பெருமாள் வந்து இங்கே மூணாவது, அதாவது நடந்த கோலத்தில் இருக்கக்கூடிய திருவிக்கிரம பெருமாள் இங்கே இருக்காங்க. அருள்மிகு திருவிக்கிரம பெருமாள் இடது காலை உயர்த்தி உலகத்தை அளக்கும் வாமன அவதார திருக்கோலத்தில் இங்கே சேவை சாதிக்கிறார். அருள்மிகு திருவிக்கிரமர் மிக கம்பீரமான தோற்றத்தோட கிழக்கு நோக்கியவாறு தனி சன்னதி கொண்டு அருள்கிறார். இவ்வடிவத்தை திருமங்கையாழ்வார் நடந்தான் அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறாரு. அடுத்ததாக நீர்வண்ண பெருமாள். அவர் என்னன்னா நின்ற திருக்கோலத்தில் மலை அடிவாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறார். பெரும்பாலான கோயில்களில் கொடிமரம், பலிபீடம், கோபுரம் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்கே கொடிமரமும் பலிபீடமும் ராஜகோபுரத்தை விட்டு சற்று விலகி தனியாக அமைஞ்சிருக்கு. ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் அருள்மிகு ராமபிரான் சன்னதி அமைஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய நீர்வண்ண பெருமாள் உடன் உறையும் லக்ஷ்மி பிராட்டிக்கு அணிமாமலர் மங்கை தாயார் அப்படிங்கிறது திருநாமம். கிழக்கு நோக்கியவாறு தனி சன்னதியில் அருள் புரிகிறாங்க. இங்கே ராமாயணத்தை எழுதின வால்மீகி ராமச்சந்திரமூர்த்தியை அவருடைய திருமண கோலத்தில் பார்க்கணுன்னு தவம் செய்கிறாரு. அவருக்காக இங்கே ராமச்சந்திரமூர்த்தி சீதாராமரா திருமண கோலத்தில் வால்மீகி மகரிஷிக்கு காட்சி தராங்க. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி நான்கு பாசுரம் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. அன்று ஆயர்குலக் கொடியோடு அணி மாமலர் மங்கையோடு அன்பு அளவி அவுணர்க்கு என்றானும் இரக்கம் இலாதவனுக்கு உறையுமிடம் ஆவது இரும் பொழில் சூழ் நன்று ஆய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடம் திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலை ஆவது திருநீர்மலையே. பாசுரத்தின் பொருள்: கண்ணனாக அவதரித்த போது நப்பின்னை பிராட்டியோடும் திருமகளோடும் அன்புடன் கலந்து எக்காலத்தும் அசுரர்களிடம் இரக்கமின்றி இருப்பவனுக்கு என்றும் இருக்கும் இடமாக இருப்பது திருநீர்மலையாகும். சோலைகளால் சூழப்பட்ட நீர் வளமுடைய திருநறையூர், திருவாலி, திருக்குடந்தை, திருக்கோவிலூர் ஆகிய இடங்களில் முறையே நின்றவனும் அமர்ந்தவனும் படுத்தவனும் நடந்தவனுமாகிய பெருமானுக்கு இடமாகிய மலையாக இருப்பது இந்த திருநீர்மலையாகும் என்கிறார் திருமங்கையாழ்வார்.